உங்களுக்கு கேரளாக்கு தானே குழு போகணும், போயிட்டு போங்க. கர்நாடகாவுக்கு தானே போகணும், போயிட்டு போங்க. தெலுங்கானாக்கு தானே போகணும், போயிட்டு போங்க. தமிழகத்துல இருந்து போயிட்டு போங்க. தமிழகத்தை மற்றவங்க பார்த்து கொள்வார்கள். அதாவது தமிழக மக்களிடம் நேரடியாக வைக்கிற உங்க பாராளுமன்ற உறுப்பினர் யாரான்னு பார்த்திருக்கீங்களா? நன்றி சொல்ல வந்தாங்களா? உங்க பிரச்சனைகளை பார்க்க வந்தாங்களா? வரல. ஆனா இன்னைக்கு மாநில மாநிலமா போறாங்களாம் இல்லாத ஒரு பிரச்சனைக்கு. அதனால மக்கள் நன்றாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு வந்து நேத்து நீங்க பாத்தீங்கன்னா 100 இடத்துல ஒளிபரப்புறாங்களாம். எதுக்கு ஒளிபரப்புனாங்க? யாருக்கு ஒளிபரப்புனாங்க? சேருக்கு ஒளிபரப்புனாங்க. எல்லா இடத்துலயும் செல்போன்ல வருது, தொலைக்காட்சியில வருது, மக்கள் வரி பணம். அப்ப விளம்பரம் தானே நீங்க பண்றீங்க. பட்ஜெட் தாக்கல் செய்யறதுக்கு முன்னாலே 100 இடத்துல நாங்க எல்லாத்தையும் நாங்க வந்து ஒளிபரப்புவோம் அப்படின்னு சொன்னா, அப்ப நீங்க எதை நோக்கி நீங்க பயணம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள்? இதுல மக்கள் வரி பணம் எவ்வளவு வீணாகி கொண்டு இருக்கிறது, விளம்பரத்திற்காக இவர்கள் எவ்வளவு வீணடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் இது வெற்று காகிதத்தோடு கூடிய பட்ஜெட் என்பதைத்தான் நாம சொல்லுவோம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ரூ போட்ட பட்ஜெட்டுக்கு ஓ போட முடியாத நிலையில் இருக்கிறது.